நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் ஐம்பத்து ஏழு தொடக்கம் அறுபத்து ஆறு எண்பது. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். சக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளத்திலே இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மனவலிமை பெற்றார். இஸ்ரேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளத்தில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து வலிமை பெற்றார். இன்று புனித திருமுழுக்கு யோவானின் பிறப்பின் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். யோவானின் பிறப்பின் முன் அறிவிப்பின் போது தாய் வயிற்றில் இருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார் என்று ஆண்டவரின் தூதர் சக்கரியாவுக்கு கூறியதை மேற்கோள் காட்டி புனித தோமஸ் அக்வைனஸ் கூறுவார், யோவான் தாய் எலிசபெத்தின் வயிற்றில் இருக்கும் போதே ஆண்டவரால் அர்ச்சிக்கப்பட்டார்.
மேலும் மரியா எலிசபெத்தை வாழ்த்திய போது குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளியது என்று நாம் வாசிக்கின்ற போது ஆண்டவரின் கரம் குழந்தை யோவானின் மீது இருந்தது. அது அவரை புனிதப்படுத்தியதோடு தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற அவரை வழிப்படுத்தியதும் எனலாம். குழந்தையாயிருந்த யோவான் வலிமை பெற்றார் என்று நாங்கள் இன்று வாசிக்கின்றோம். இதிலிருந்து யோவான் தாயின் வயிற்றில் இருக்கும்போது அர்ச்சிக்கப்பட்டது மட்டுமல்ல, அவர் வளர்ந்து வரும்போதும் அவர் கடவுளோடு ஆழமாக இணைந்திருந்து தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தார். யோவானைப் போல நாங்கள் தாயின் வயிற்றில் அர்ச்சிக்கப்படாவிட்டாலும் அல்லது கபிரியேல் தேவதூதனால் அவரது பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டது போல எமது பிறப்பு முன்னறிவிக்கப்படாவிட்டாலும் எமது அன்றாட வாழ்வில் ஆண்டவரின் கரம் எம்மேல் இருக்கின்றது, அதுவே எம்மை வழிநடத்துகின்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக தாழ்ச்சியோடு நாம் ஆண்டவரின் கரத்தின் கீழ் எப்போதும் இருக்க வேண்டும். தாழ்ச்சியோடு அவரிடம் வர வேண்டும். அப்போது யோவான் வளர்ந்து வலிமை பெற்றது போல நாமும் அந்த வலிமையை அடைந்து கொள்ள முடியும். ஆக ஆண்டவரிடம் தாழ்ச்சியோடு வந்து அவரோடு இணைந்து வாழுகின்ற போதே அது சாத்தியமாகும். யோவானின் பிறப்பு பல வழிகளில் சிறந்து விளங்கினாலும் அதனால் அவர் எள்ளளவும் பெருமை கொள்ளவில்லை. தாழ்ச்சியே அவரது அணிகலனாயிருந்தது. இவையெல்லாம் சேர்ந்தே யோவானை மிக பெரும் இறைவாக்கினராய் ஆக்கியது. ஆண்டவரின் திருவுளத்தை நாமும் நிறைவேற்ற இதுவே வழியாகும். தாழ்ச்சியும் கீழ்ப்படிதலுமே அவரை ஆண்டவர் முன் அழகுபடுத்தியது, உயர்த்தி வைத்தது. அதே கீழ்ப்படிதலையும் தாழ்ச்சியையும் நாமும் அணிந்து கொண்டு இறைவன் முன் வாழ்வோமாக. செபம். ஆண்டவரே, திருமுழுக்கு யோவானின் மன்றாட்டும் பரிந்துரையும் எங்களுக்கு நிறைவாக கிடைக்க அருள் புரியும். ஆமென்.